யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவலிங்கம் புண்ணியலட்சுமி அவர்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான தாமோதரம் பிள்ளை பராசக்தி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்துறை பூரணம் தம்பதிகளின் மூத்த மருமகளும், காலம் சென்ற சிவலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ராஜு, சிவப்பிரியா, திபாகரன், விவாகரன் ஆகியோரது அன்பு தாயாரும், தயாபரன், உதயபாலன், நிஷாந்தினி, சுஜீவா ஆகியோரின் அன்பு மாமியாரும், லோஜிகா, உஷானி, ஜசிஹரன், விதுஷாலினி, விதர்ஷனா, ரபிஷாலினி, ஆதேஷன், சிவனிகா, சிவானி, ஆதிரன் ஆகியோரின் அன்பு தீத்தியும், சரோஜினி தேவி, காலம் சென்ற லோகேஸ்வரன், புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற நடேசன், கமலாம்பாள் மாலா, குணபாலசிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ரத்னம், காலம் சென்ற யோகலிங்கம், நாகரத்னம் கிழி, காலம் சென்ற பரமலிங்கம், புஷ்பலிங்கம், தங்கரத்னம் தேவி, சின்னக்கிழி வரதா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற தனபாலசிங்கம், சிவபாக்கியம், செல்வரத்னம், அருணாம்பிகை அருணா, கலையரசி, காலம் சென்ற புஷ்பராஜா, குகானந்தன் ஆனந்தன் ஆகியோரது அன்பு உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.